அன்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு jeyakandhan அவர்கள் இயற்றிய யுகசந்தி அப்படிங்கிற புக்கில் இருந்து மூங்கில் அப்படிங்கிற சிறுகதையை பற்றி கதையை பேசலாம், கதையை கலந்துரையாடலாம். பெரிய வீட்டு திண்ணையில் யார் யாரோ உட்கார்ந்துருக்காங்க. வேலுப்பிள்ளை எதிர் வீட்டில் இருக்கார். தன்னோட தம்பி சொக்கலிங்கம் அந்த பெரிய வீட்டில் இருக்கார். சொக்கலிங்கம் 5 மணிக்கு தவறிட்டதா செய்தி வருது. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா வேலுப்பிள்ளையும் சொக்கலிங்கமும் பேசிக்கிறது இல்லை, அண்ணனும் தம்பியும் பேசிக்கிறது இல்லை. இப்போ அவர் தவறிட்டார். வீட்டில இருந்து அந்த ஓல குரல்கள் வந்த வண்ணம் இருக்கு. வேலுசாமிக்கு அது, வேலுப்பிள்ளைக்கு அது கேட்காமல் இல்லை. ஆனா போகவும் மனசு வரல. பாக்கியம் பாக்கியம்ன்ட்டு தன்னோட ஒய்ஃப் எங்க இருக்காங்கன்னு தேடி தேடி ரூம்ல சுத்தி பார்க்குறார். தன்னோட மகன் சங்கரனை கூப்பிடுறார். ரூம்ல பார்த்தா யாருமே இல்லை. அடிப்படையில் மனைவி இல்லை, மகனோட ரூம்ல மகனும் இல்லை. அப்போதான் அவருக்கு தெரியுது தன்னோட மனைவியும் மகனும் ஏத்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னு. ஓ, என்கிட்ட சொல்லாமையே அங்கே போயிட்டீங்களா அப்படின்னு, வாங்க திரும்பி இங்கே தானே வரணும், வரும்போது பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோவமாக வேலுப்பிள்ளை உட்காந்துருக்கார். எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, என்னை மட்டும் தனியாக விட்டுட்டீங்கல்ல, நானா அவனை தனியாக போக சொன்னேன், தனியாக போனது அவனா நானா அப்படின்னு மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிறார். என்ன இருந்தாலும் அந்த பழைய நினைவுகள் வரும் இல்லையா, தம்பியை பற்றின நினைவுகள் அவர் மனசுக்குள்ளே வந்து வந்து அலை மாதிரி அடிக்குது. ஒரு தூணில் சாஞ்சு உட்காந்துட்டு சங்கரன் எதிர் வீட்டில் உட்காந்துருக்கார், தன்னோட மகன். அவனுக்கு பக்கத்துலேயே தன்னோட தம்பியோட பையன் பக்கத்தில் உட்காந்துருக்கான். பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருக்காங்க அப்படின்னு இவர் நினைக்கிறார். ஆமாம் இல்லை, ஒரே மாதிரி இருக்கானுங்கல்ல இவ்வளோ. அவருக்கு அந்த தன்னோட தம்பிக்கு ஒரு கல்யாண வயசுல மகளும் ஒரு மகனும் இருக்காங்க. இன்னைக்கு தான் அவங்கள ஏறெடுத்தே பார்க்குறார். பிறந்ததுக்கு போனதில்லை, எதுக்கும் போனதில்லை. இன்னைக்கு தான் தான் வீட்டில் இருந்து எட்டி அந்த அந்த குழந்தைங்களை இவர் பார்க்குறார். சரி, நமக்கு தானே, எனக்கும் என் தம்பிக்கும் தானே சண்டை, குழந்தைங்களுக்குள்ள என்ன, அவங்க பேசினா பேசிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தன்னை சமாதானப்படுத்திக்கிறார் வேலுப்பிள்ளை. அந்த பெரிய வீடு பார்த்தா கோட்டை மாதிரி இருக்கும். வீடு பழசு தான், ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். வேலுப்பிள்ளை அவர்களுக்கு 20 வயசு இருக்கும்போது திருமணம் நடக்குது. இவங்க ரெண்டு பேருக்குமே சின்ன வயசுலேயே தாயார் இறந்துடுறாங்க. இவருக்கு அண்ணனுக்கு 20 வயசு இருக்கும்போது திருமணம் நடக்குது. திருமணமான கொஞ்ச நாள்லயே தந்தையும் இறந்துடுறார். அப்போ தான் தம்பிக்கு தாயாக மாறுகிறாள் அண்ணி. இவங்க ரெண்டு பேரும் தான் தம்பியை நல்லா பார்த்து வளர்க்குறாங்க. அப்படி வளர்த்த என் தம்பி தான் கடைசியில் என்னையே சொத்துக்காக கோர்ட்டு வாசப்படி ஏற வச்சுட்டான்.
சொத்து வேணும்னு ஒத்த காலில் நின்னான், அடம் பிடிச்சான், இப்போ இந்த வீட்டையா தூக்கிட்டு போனான் அப்படின்னு சொல்லி தனக்குள்ளேயே கேட்டுக்கிறார். சொத்து பிரிக்கணுங்கிற பிரச்சனை வரும்போது பெரிய வீடு தனக்கு தான் வேணும்னு தம்பி ஒத்த காலில் நின்னதும், எதிர் வீட்டு அண்ணன் அக்செப்ட் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டதும், கோர்ட்டில் போய் கையெழுத்து போட்டு வந்ததும் இன்னமும் அவருக்கு பசுமையாக இருக்குது அந்த நினைவுகள் எல்லாம். கோர்ட்டுக்கு போயிட்டு வந்த மறுகணமே பாக்கியத்தை கூப்பிட்டு வர வழியிலேயே ஒரு குளத்துல தலை முழுகிறார். தன்னோட மனைவியையும் மகனையும் கூப்பிட்டு ரோட்டில் நிற்க வச்சு சொல்லிடுறார், இனிமே எனக்கு தம்பின்னு ஒருத்தன் இல்லை, அப்படி இருந்தாலும் அவன் இறந்து போயிட்டு தான் நினச்சிக்கோ அப்படின்னு 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது இவருக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. இப்போ அவருக்கு இன்னொரு ஞாபகம் வருது. அவருக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, இப்படி இறந்து போயிட்டான், இப்போ அந்த 2 பிள்ளைங்களை யார் பாப்பா? ஒருவேளை நாம ஒன்றா இருந்திருந்தோன்னா அந்த குழந்தைங்கள நாம் பார்க்க வேண்டிய நிலைமை வந்திருக்கும், இப்போ என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளே வாசலில் வந்து 2 பேர் நின்று பெரியப்பா பெரியப்பான்னு கூப்பிடுறாங்க. பெரியப்பான்னு கூப்பிடும்போது தான் தனக்கு அப்படி ஒரு அடையாளம் இருப்பதையும், தன்னை பெரியப்பான்னு கூப்பிடுறதுக்கு 2 குழந்தைங்க இருக்கிறதும் அவருக்கு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துது. தன்னை மீறி அவருக்கு அழுக வருது. ஓடி போய் கதவுல ஆதரவே இல்லாமல் நின்றுட்டு இருந்த பிள்ளைகளை கட்டி அணைச்சி நான் இருக்கேன் அழுவாதீங்கன்னு சொல்கிறாரு. அவர் அப்படி சொன்னதுக்கு அப்புறம்தான் அவருக்கே நாம தான் இதை சொன்னோமாங்கிற இதே ஃபீல் ஆகுது. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும்னு சொல்லுவாங்க இல்லையா? குழந்தைங்க வந்து கூப்பிட்டதுக்கப்புறம் மறுப்பு சொல்ல முடியுமா? குழந்தைங்களுக்காக அவர் போய் முத முதலாக காலடி எடுத்து வைக்கிறார் பெரிய வீட்டுக்குள்ளே. உள்ளே போய் தான் தம்பியோட உடலை பார்த்துட்டு திருப்பி வந்து திண்ணையில் அமர்ந்துக்கிறார். அப்போ அவருக்கு ஒரு ஞாபகம் வருது. தம்பியோட கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி மூங்கில் தோட்டம், இவருக்கு அண்ணனுக்கு சொந்தமான மூங்கில் தோட்டத்தில் மூங்கில் வெட்டிக்கலான்னு அவங்க தம்பி வந்திருக்காப்புல. அந்த ஊரில் எந்த கல்யாணம் எந்த விசேஷம்னாலும் வேலுப்பிள்ளையோட மூங்கிலை வெட்டிக்க வேலு அவர்கள் ஒன்றுமே சொல்கிறதில்ல. அதனால உரிமையோடு வந்து எல்லாரும் வெட்டிப்பாங்க. எல்லாரும் வெட்டுறதுக்கு உரிமை இருக்கும்போது எங்கள் அண்ணன் இதில் எனக்கு வெட்டுறதுக்கு உரிமை இல்லையான்னு தம்பியும் வந்து வெட்ட வந்திருக்கார். இவர் டக்குன்னு வந்து ஸ்டாப் பண்ணி, எந்த தைரியத்தில் என் காட்டில் வந்து வெட்ட வந்திருக்க, ஏன்னா எல்லாரும் பறிக்கிறாங்க, எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னோடனே, உனக்கு உரிமை இல்லை, கோர்ட்டு வாசல் ஏற்றி நிறுத்தினவன் தானடா நீ, உனக்கு எங்கேருந்து வரும் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு தான் தோட்டத்தில் வேலை பார்க்குற தொழிலாளியை கூப்பிட்டு சொல்கிறார், இனிமே யாராவது என் காட்டில் வந்து மூங்கில் வெட்டினாங்கன்னா செருப்பு கழட்டி அடி அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு அப்படியே மானமே போயிடுது தம்பிக்கு. என்னடா நம்ம அண்ணன் இப்படி சொல்லிட்டாரே, அப்படின்னு. ஏன்னா மூணாவது மனுஷன்லாம் விட்டு அடிக்க சொல்கிற, நீயே வேணா அடிச்சுக்கோண்ணா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னதையே செஞ்சிட்டார். தான் காலில் அணிஞ்சிருந்த காலணியை எடுத்து தன் தம்பியவே அடிச்சிட்டார். அதை தடுக்க வந்த பாக்கியம் தன்னோட மனைவி மேலேயும் ஒரு அடி விழாமல் இல்லை. இப்படி ஒரு துயர சம்பவத்துக்கு அப்புறம் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுக்கவே இல்லை. அந்த சம்பவத்தை நினச்சி இப்போ வேலு அவர்கள் ரொம்ப வருத்தப்படுறார். எவ்வளவு கீழ்த்தரமாக நடந்துக்கிட்டோம்ல, ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டோம்ல அப்படின்னு வருத்தப்படுறார். அதே மூங்கில் தான் இப்போ பச்சை மூங்கில் வேணும், இறுதி ஊர்வலத்துக்கு பச்சை மூங்கில் வேணும் வந்து கேட்குறாங்க. வாசலில் தான் பெரியவர் உட்காந்துருக்கார். கேட்டோன்னே தம்பிக்கு தானே வெட்டிக்குங்கன்னு சொல்கிறார். அன்று சொன்ன அதே அண்ணன் தான் இன்றும் சொல்கிறார். போய் வெட்டிட்டு வராங்க. மற்ற வேலைகளும் நடக்குது. இப்போது இறுதி பயணம் தொடங்கியாச்சு. எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சவம் எரிக்கப்படுகிறது. அது முடிஞ்சதுக்கப்புறம் இவர் கன்னத்தில் கை வச்சுட்டு அங்கேயே உட்காந்து பார்த்துட்ருக்கார். எல்லாரும் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஆனால் இவர் கிளம்பாமல் அங்கேயே நின்றுட்டுருக்கார். அந்த மூங்கிலையே பார்த்துக்கிட்டு இருக்கார். ஒருத்தர் வந்து என்னங்க இங்கேயே உட்காந்துட்ருக்கீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிடும்போது, எங்க இந்த மூங்கிலை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அது பணத்துக்கு போட்டதுங்க, அதை நாம் எடுக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அது பணத்துக்கு சொந்தமா அப்படின்னு வேலுப்பிள்ளை கேட்குறாரு. பணத்துக்கு சொந்தம் கிடையாதுங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல, இதுக்கு பயன்படுத்தினதை வேற எதுக்கும் பயன்படுத்த மாட்டாங்கல்ல அப்படின்னு. அப்போ இவர் இந்தாங்க எனக்கு ஒரு கேள்வி அப்படின்னு கேட்குறாரு வேலுப்பிள்ளை. அதாவது அவர் மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கார். அதனால இந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்குறார். ஒரு முக்கியமான கேள்வி, அதுக்கு எனக்கு பதில் சொன்னாதான் நான் வீட்டுக்கு வருவேன். ஒருத்தன் கொடுத்தான், இன்னொருத்தன் வாங்கிக்கிட்டான். வாங்கின பொருள் வாங்கினவனுக்கே சொந்தம் இல்லைன்னாக்கா, சொந்தம் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் கொடுத்தவனுக்கு என்னங்க சொந்தம்? இதுக்கு பதில் சொன்னாதான் நான் வருவேன் அப்படிங்கிறார். அப்படின்னோடனே அவருக்கு பதில் சொல்ல முடியாமல் அவர் ஓடிடுறார். இன்னொரு சொந்தக்காரர் மாட்டிக்கிறார். அவர்கிட்டயும் இதையே திருப்பி கேட்குறார். ஒருத்தன் கொடுத்தான், இன்னொருத்தன் வாங்கிக்கிட்டான். வாங்கின பொருள் வாங்கினவனுக்கே சொந்தம் இல்லைன்னா கொடுத்தவனுக்கு என்னங்க சொந்தம் அப்படின்னு கேட்குறார். இப்படியே திருப்பி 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 இந்த கேள்விகளை அடுக்கிக்கிட்டே வர்றப்போ கடைசியாக jeyakandhan அவர்கள் இப்படி சொல்லி முடிக்கிறார். என்ன செய்வது, ஒரு மனிதன் சாகும்போதுதான் இன்னொரு மனிதனுக்கு ஞானம் பிறக்கிறது. சாவில் பிறந்த ஞானம் வாழவா பயன்படும். இப்படி சொல்லி முடிக்கிறார் jeyakandhan.
மக்களை, சொந்தங்கள், உறவுகள் இருக்கும்போதே கொண்டாடி தீர்த்து விடுங்கள். சொத்துக்களை சுமந்து கொண்டு நம்மால் செல்ல முடியாது, செல்ல போவதில்லை. சொந்தங்களை கொண்டாடி வாழ்க்கையை இனிமையாக வாழ முயற்சிப்போம். அண்ணன் தம்பியோடு பிறந்தவர்களுக்கு இந்த கதை கண்டிப்பாக பிடிக்கும் என்று நம்புகிறேன். மற்றும் ஒரு கதையுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.